நேயர்களுக்கு உள்ளம் கனிந்த பணிவான வணக்கங்கள். நேயர்களே, நாம் இன்றைய தினம் பார்க்க இருப்பது ஒரு பெண்மணி அவர்களுடைய ஜாதகம். இந்த பெண்மணி அவருடைய ஜாதகத்தை ஒரு உற்ற சகோதரன் ஜாதகம் பார்க்க எடுத்து வந்தார். அவர் என்னிடத்திலே அவருடைய ஜாதகத்தை 6.5 மாதத்திற்கு முன்னால் பார்த்த பரிச்சயம் உண்டு. காட்பாடியிலிருந்து வேலூரிலிருந்து வந்தார். ஐயா, நான் என் அக்காவுடைய ஜாதகத்தையும் என்னுடைய மாமா அவர்களுடைய ஜாதகத்தையும் பார்க்க வேண்டும். அதாவது இருவரும் கணவன் மனைவி ஜாதகத்தை. இருப்பினும் என்னுடைய ஜாதகத்தை ஏற்கனவே நான் கோடிட்டு நீங்கள் காட்டியதைப் போல ஒரு நிகழ்வு நடந்தது, ஒரு சம்பவம், அதை நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். சொல்லுங்க தம்பின்னு. நான் பிறந்தது மேசலகணம். மேசலகணத்திற்கு 3ஆம் இடத்திலே சூரியன், 4ஆம் பாவத்திலே சந்திரன், கடகமனையிலே ஆட்சி, அதே 4ஆம் பாவத்திலே செவ்வாய் நீசம், அதே 4ஆம் பாவத்திலே குரு உச்சம், 5ஆம் இடத்திலே சுக்கிரன். இப்படி வினாவை அடுக்கிக் கொண்டே கிரக அடைவுகளை சொன்னார். இது எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், கடந்த 6.5 மாதத்திற்கு முன்னால் வரும் பொழுது எனக்கு 8லே உச்சக்கேது திசை நடத்தப் போகிறது. வண்டி வாகனத்திலையும் உயரத்திலிருந்து தவறி கீழே விழக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். 8ஆம் இடம் என்பது உயரமான இடம், மலை உச்சி, உயரமான இடத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அல்லது வாகன ரீதியான விபத்து கண்டத்தை கொடுத்து உனக்கு உடல் ரீதியான பிணிகளை கொடுக்கும், ஒரு பிராக்சர் ஏற்படும், முறிவுகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். நான் உங்களிடத்தில் வந்து பார்த்து சென்ற பிறகு 1.5 மாதம் கழித்து எனக்கு ஒரு விபத்து நேருகிறது. எப்படி நேருகிறது என்றால், நான் வாகனத்தில் போய் விபத்து நடக்கவில்லை. நான் என்னுடைய கல்லூரி படிப்பிற்காக மாடியிலே நான் படிக்க பயின்றேன். படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நான் தவறி மாடியிலேருந்து கிட்டாய் கீழே விழுந்துட்டேன் ஐயா. அதில் கீழே விழுந்ததில் என்னோட கை விழா எலும்புகள் கட்டாயிடுச்சு. இன்னைக்கு நான் ராடு வச்சுட்டு தான் வர்றேன். கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே எனக்கு செலவாச்சு. நீங்கள் சொன்னதை போலவே அதே போன்று பூர்வீக சொத்து ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்குண்டான முற்றுப்புள்ளியான தருணம் என்று சொன்னீர்கள். வராத பணங்கள் வரும் என்று சொன்னீர்கள். அதே போன்று எங்களுக்கு வரவேண்டிய குடும்பத்திற்கு வர வேண்டிய பணங்களும் வந்தது. மீண்டும் ஐயாவிடத்தில் என்னுடைய சகோதரருடைய ஜாதகத்தை பார்க்கிறேன். அந்த கை பிராக்சர், எலும்பு முறிந்தது, பிராக்சரை உடைந்தது எல்லாத்தையும் அவர் காட்டுறார். இருப்பினும் எங்கள் அக்காவுடைய ஜாதகத்தை பார்க்கணும். எங்கள் அக்காவுக்கு திருமணமாகி 2.5 வருடங்கள் ஆகிறது என்று சொன்னார். என்னுடைய அக்காளுடைய மாமா ஜாதகத்தை பார்க்கணும். சரி, முதல்ல யாருது? அக்காவுடைய ஜாதகத்தை பாருங்கள் ஐயா. அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்குறார். அந்த பெண்மணி அவர்கள் பிறந்தது 9/7/1997 காட்பாடி வேலூரில் பிறந்தவர்கள். டைம் வந்து பாருங்கள், 3:45 AM.
பிறந்த லக்னத்தினுடைய கிரக அடைவுகளை சொல்லுகிறேன். அவர் பிறந்தது சிம்ம ராசி, மக நட்சத்திரம், 3ஆம் பாதத்திலே பிறந்தவர். பிறக்கும்போது கேது திசையினுடைய இருப்பு பாருங்கள், 1 வருடம் 11 மாதம் 19 நாள் மட்டும் இருப்பு இருந்தது. ஜனன ஜாதகத்தில் ரிஷபலகணத்திலே பிறந்திருக்கிறார். ரிஷபலகணத்திற்கு 2ஆம் பாவத்திலே சூரியன் மிதுனமனையிலே அமரப்பட்டிருக்கிறது. சூரியன் தனித்து, புதனும் சுக்கிரனும் கடகமனையிலே அமரப்பட்டிருக்கிறார்கள். 4ஆம் இடத்திலே சந்திரன், சிம்ம ராசி, மக நட்சத்திரம், கூட அங்கு அடிஷனலராக ராகு. 5ஆம் பாவத்திலே கன்னிமனையில் செவ்வாய். 9ஆம் பாவத்திலே குரு நீசம் பெறுகிறது மகர மனையிலே. கும்பத்தில் பாருங்கள் கேது 10ஆம் இடத்திலே, 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்திலே சனி பகவான். இதுதான் கிரகத்தினுடைய அடைவு. நடக்கக்கூடிய திசை கேது முடிஞ்சு சுக்கிரன் முடிஞ்சு இப்ப நடப்பு சூரியன் முடிஞ்சு சந்திர திசையில் சந்திர புத்தி நடைமுறையிலே. எடுத்தெடுப்பிலே கேட்கிறேன் தம்பி, நீ வந்து உங்க அக்காவுக்கு பார்க்க வேண்டிய கேள்விக்கு உண்டான விடை என்ன அப்படின்னா, நீ கேட்க வேண்டிய கேள்வியே உங்க அக்காவுக்கு எப்ப குழந்தை பிறக்கும், இதுதான் 100க்கு 100 உண்மை ஐயா. ஏன்னா குழந்தை ரீதியான பிரச்சனைகள் தான் அங்கே வந்திருக்கு. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, நடப்பு திசை சந்திர திசை. அப்போ 5ஆம் இடம் என்பது என்ன? பெண்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அது ஒரு கர்ப்பப்பை ஸ்தானம், யூட்ரஸை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 5ஆம் இடம். 5ஆம் இடத்துல யார் அமர்ந்திருக்கிறார்னு சொன்னால் செவ்வாய் அமர்ந்திருக்கிறது. 5ஆம் இடம் என்பது என்ன? கன்னிமனை. சரமா ஸ்திரமா உபயமா? உபயமனை. உபயத்திற்கு 7ஆம் இடமும் 11ஆம் இடம் மாரகஸ்தானங்கள் அல்லவா? அந்த அடிப்படையிலே நின்ற இடத்தில் யார் அமர்ந்தப்பட்டிருக்கிறான்? செவ்வாய் கன்னிமனையிலே. ரிஷபலகணத்திற்கு 5ஆம் பாவத்திலே செவ்வாய். அந்த 5ஆம் இடம் யூட்ரஸ் கர்ப்பப்பை ஸ்தானத்திற்கு 5ஆம் வீட்டிற்கு பூர்வ புண்ணிய புத்திரத்துக்கு அட்டமாதிபதி செவ்வாய் 5ஆம் பாவத்திலே. அதை யார் பார்க்கிறார்? சனி. அந்த 5ஆம் இடத்திற்கு பஞ்சம சத்ரு ரோக ருணாதிபதி 7ஆம் பாவத்திலிருந்து நேரடியாக பார்க்கிறார். இப்ப நம்ம எப்படி பொருள் கொள்ளணும்? அந்த கன்னிமனையை 5 6 என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் என்பது யூட்ரஸ்க்கு யோகாதிபதியும் இதே பூர்வ புண்ணிய கர்ப்பப்பை ஸ்தானத்திற்கு 6 குடையனும் வருகிறார். அவர் எங்கிருந்து பார்க்கிறார்? மீனமனையிலிருந்து நேரடியாக அந்த யூட்ரஸ் கர்ப்பப்பை ஸ்தானத்தை பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். சரி, இதை அவனை 5 குடைவன் எடுக்கிறதா 6 குடைன்னு எடுக்கிறதா? இதுதான் பொருள் கொள்ளணும். 5ஆம் இடத்தினுடைய பாதி கிழவையும் 6ஆம் இடத்தினுடைய பாதி கலவையும் சேர்ந்ததுதான் சனி.
அப்ப ஐந்தாம் இடத்தில் யார் அமர்ந்திருக்கிறார்? செவ்வாய் அமர்ந்திருக்கிறது. ஐந்தாம் இடத்திற்கு திருதி அட்டமாதிபதி. அப்போ ஐந்தாம் இடத்தில் அமரும் பொழுது அந்த சனியை இப்போ எப்படி எடுக்கணும்னா, ஐந்தாம் இடம் உடைந்து விடுகிறது. ஆறாம் இடம் சத்ரு ரோக ருண வம்பு வழக்கு ஸ்தானங்கள் தான் வெளுக்கிறது. அப்போ அவனை வெறும் 5 குடைவன் எடுக்கக்கூடாது, 6 குடைவன் மட்டுமே. அப்ப எட்டாம் இடத்தை அதிபதியால் பார்க்கிறான் அல்லவா? அப்ப கர்ப்பப்பை ஸ்தானத்திற்கு பிரச்சனை. நான் ஒன்று சொல்றேன் தம்பி, இந்த பெண்ணுக்கு இப்போ கல்யாணம் ஆகி 2-2.5 வருஷம் ஆகிய பிரச்சனைன்றது இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடியே அடிவயிறு பிரச்சனை இந்த குழந்தைக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. சார், 8 வயசு நடக்கும்போது அடிவயிறு சம்பந்தமான ஆப்ரேஷனே பண்ணியிருக்கேன் சார், அஜீரண கோளாறால. ஒரு 13 வயசு இருக்கும்போது ஏஜ் அட்டன் ஆனதுலேருந்து உதரமே சரியா போகாது, பீரியடே ஆகாது. இதெல்லாம் நிலைகள் எழுதப்பட்டதனுடைய ரூல். அப்ப பிறக்கும் பொழுது என்ன தசை? கேது தசை, அதுக்கப்புறம் சுக்கிர தசை தானே. அந்த சுக்கிரன் எங்கு அமர்ந்திருக்கிறான்? ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் இடத்துக்கு 2 9 கூடிய தனபாக்கியாதிபதியும் ஐந்தாம் பாவத்திற்கு மாரகத்தில். எப்படி மாரகம்? கன்னிமனைங்கிறது ஒரு உபயஸ்தானம் அல்லவா? அந்த உபயத்துக்கு 7ஆம் இடம் பாதக மாரகமும் 11ஆம் இடம் டைரக்டா மாரகமா வரும். அந்த வீட்டில் அந்த புத்திரஸ்தானாதிபதி யாரு? புதன். அவன் எங்க போய் உட்கார்ந்திருக்க? புத்திரஸ்தானத்துக்கு மாரகத்துல. அது லக்னத்துக்கு 3ஆம் இடம்னு நம்ம சொல்லுவோம். புத்திரஸ்தானத்துக்கு மாரகத்தில் சுக்கிரன். அதை எரிய நெருப்பு பெட்ரோலை ஊற்றுவதை போல இந்த பஞ்சமஸ்தானம் புத்திரஸ்தானத்திற்கு 4 7 என்று சொல்லக்கூடிய கேந்திர சுகாதிபதி ஐந்தாம் இடத்தில், அதாவது பாருங்க, புத்திரஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துல லக்னத்துக்கு 9ஆம் பாவத்தில் நீசம் பெற்று அந்த புத்திர காரகன் புத்திரஸ்தானாதிபதியையும் புத்திரஸ்தானத்தையும் பார்ப்பது. குரு பார்க்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அறிவணி ஜோசியர்கள் கோடி குற்றம் விலகும்னு சொல்லுவாங்க. நிச்சயமா விலகாது, கோடி தீமைகள் வந்து அடையும்ன்றான். ஐந்தாம் இடத்தை நேரடியாக பார்க்கிறானா? அது இல்லாம சுக்கிரனும் குருவும் அசுரகுரு தேவகுருவும் நேரடியாக பார்க்கிறதா? அப்ப கொலாப்ஸ் ஆயிடுச்சா? அப்ப புத்திர தோஷம்ன்ற. அதுக்கு தான் சார் வந்தேன். கர்ப்பப்பை பிரச்சனை, கர்ப்பப்பையிலும் சின்ன கட்டிகள் இருக்கு, அதையும் ரிமூவ் பண்ணணும். புத்திர பாக்கியம் தங்க மாட்டேன்றது, கொடுத்தாலும் கரு தங்காது. அப்ப காக்கா உக்கார பணம்பழம் விழுந்த கதையா? இங்க என்ன வினை எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த வினைதான் உங்க மாமா ஜாதகத்துல இருக்கும். அப்படி இல்லைன்னா இவரை இந்த பொண்ணை இவர் அவரு கட்ட முடியாது, இந்த பொண்ணு தலையை தாலி கட்டிக்க முடியாது. இதுதான் ஜாதகத்தினுடைய வினை. அந்த ஜாதத்தை மாமா ஜாதத்தை வாங்கி பார்க்குறேன், சேம் டிட்டோ ரிஷப லக்னம். லக்னம் எதுவாக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும். ஐந்தாம் இடத்து அதிபதி யார்? புதன். புதன் லக்ன கேந்திரத்தில் இருக்கிறார், அது ஒரு சிறப்பு. ஆனால் செவ்வாய் சிம்மமனையில் அமர்ந்து சனி நேரடியாக பார்க்கிறார். ஐந்தாம் இடத்துக்கு 6 8 குற்றவியல் ஸ்தானம். அப்ப இங்கேயும் விதை எப்படி இருக்கிறது, விதை நடக்கூடிய ஸ்தானம் எப்படி இருக்கிறது? அப்ப விதை என்று சொன்னாலே கணவன், விதையை நடக்கூடிய ஸ்தானம் என்பது நிலம், அந்த நிலம் யார்? மனைவி. அப்ப ரெண்டு சாரரும் ஒன்று சேரும் பொழுது அவயோகமான குழந்தை தான் பிறக்கும், சுகயோகமான குழந்தை பிறக்காது. அப்போ ஒரு ஜாதகத்துல புத்திர தோஷம் இங்க தழுவி மனைவிக்கு இருந்து விட்டால் அதே போன்று புத்திர சோகமும் புத்திர தோஷமும் உள்ள கணவன் தான் வாய்ப்பான் என்பதுக்கு எவ்வளவு அழகான ரெக்கார்ட் பாருங்க. அதான் அல்லாமல் குறையாது கில்லாமல் வெளிக்காது என்று சொல்வதைப் போல உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? ஊர்க்குருவி ஊருக்குள்ளதானே வந்து அடங்குன்றது மாதிரி இந்த வினை இன்னொரு வினையை சார்ந்து அமைகிறது. அதான் விதி விதியை சார்ந்து அமையும் என்று நிறைய நிகழ்ச்சி தொகுப்பில் சொல்வதைப் போல அப்போ இவர்களுக்கு புத்திர சோகம் நிறைந்திருக்கிறது. அப்போ ட்ரீட்மெண்ட் என்னதான் போனாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. சரி, கிடைச்சாலும் அந்த குழந்தை நிற்குமா? அப்போ ஆயுள் குறைவான குழந்தை பிறக்கும், உடல் ஊனமற்ற குழந்தை பிறக்கும். குழந்தையால எது நன்மைன்னு நம்ம நினைக்கிறோமோ இவர்களுக்கு அதுவே தீமையாக முடியும். அப்போ அந்த தம்பி கேட்கிறான், கல்யாணமாகி வெறும் 2.5 வருஷம்தான் ஆகுது, 1997 தான் பிறந்த பொண்ணு, சார் அடாப்ட் போயிடலாமா, ஒரு குழந்தைய தத்து எடுக்கலாமா? ஏ தம்பி, தான் பெற்ற பிள்ளையே வச்சு பாதுகாக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு கிடையாது. இவர்கள்லாம் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை பாதுகாப்பு அரணோட 44 வயசு வரலும் 45 வயசு வரலும் உங்க சகோதரிக்கு மைனஸான திசை புத்திர ஸ்தான ரீதியாக. அப்ப எப்படின்னா செவ்வாய் திசை, இப்போ நடைமுறையில் சந்திர திசை, சந்திரன் 10 ஆண்டுகளா, இப்பதான் சந்திரன்ல சந்திரபுத்தி நடக்குதா? அடுத்த செவ்வாய் திசையா, அது ஒரு 7 ஆண்டுகளா? இப்போ இன்னைக்கு வயது பாருங்கள், 1997 பிறந்த பொண்ணு. அப்ப 45 வயசு முறியுடன் புத்திர ரீதியான சோகமும் தோஷமும் தழுவி இருக்கு. அப்ப அடாப்ஷன் எடுத்தா தான் பெற்ற பிள்ளையே தானே காப்பாற்றக்கூடிய நிலைகள் இவர் ஜாதகத்தில் இல்லாத போது அடாப்ட் எடுத்தா மட்டும் அந்த பிள்ளை மட்டும் நல்லா சொக்க தங்கமா இவர் இடத்துல வாழ்ந்துருமா? குழந்தைகளாலேயே துன்பம் அடைய வேண்டும். தான் பெற்ற பிள்ளைக்கு தானே ஈமக்கடன் செய்யக்கூடிய ஜாதகங்கள் யாருன்னா இப்படிப்பட்ட அமைப்பு கொண்டவர்கள். என்னதான் சார் வழி, காலம்தான். அப்போ எதை நம்ம இன்பம்னு நினைக்கிறோமோ, குழந்தை செல்வம் இருந்து எவ்வளோ பெரிய மகா பாக்கியம் இல்லையா? நான் இல்லைன்னு மறுக்கல நேயர்களே. ஆனா இங்க எழுதப்பட்ட ரூல் என்ன? இவருடைய விதிப்பயன் பாருங்கள், எவ்வளோ பெரிய மைனஸ். அதே போன்று பாருங்கள், 5ஆம் இடம்ன்றது நீங்க எல்லாரும் ஜோதிடர்கள் நிறைய பேர் கற்றுக்கொண்டவர் கேட்கலாம். 5ஆம் இடத்திற்கு தர்ம கர்ம பஞ்சம யோகம் உழுவது பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளஸ் அந்த ஜாதகத்தில் இருக்கு பாருங்க. அப்ப புதனும் சுக்கிரனும் ஒண்ணு கூடுனது சிறப்பு. ஆனா யூட்ரஸ் கர்ப்பப்பை ஸ்தானத்திற்கு 11 லாபத்தில் இருக்கிறது குற்றம். ரொம்ப தெளிவா பார்த்து எந்த கால தருணத்தில் குழந்தை பிறக்க வேண்டும் விதியை நன்கு உணர்ந்து தான் நம்ம பார்த்து அவர்களுக்கு அந்த மருத்துவ ரீதியில், மருத்துவ ரீதியாக போவாங்க. இவர்களுக்கு கரெக்டாக 8 மாதம் 9 வருமா களைஞ்சு போயிடும். கரு தங்காது, கரு தோஷம் என்பது இருக்கு. சரி, நான் என்னதான் இல்லை புத்திர ரீதியான சோகமும் தோஷமும் இருக்குதுன்னாலும் தாய் உள்ளம் அல்லவா, தகப்பன் உள்ளம் அல்லவா, மழலை செல்வங்களது பூத்தாதான் நம் வாழ்க்கையினுடைய பூரணத்துவம் என்று அவர்கள் கேட்பார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு அந்த பாக்கிய பொருள் இருக்கு. ஆனால் குழந்தைகள் பிறந்தால் பலவிதமான சங்கடங்களும் துயரங்களும் வாட்டங்களும் வருத்தங்களும் நிச்சயமாக ஏற்படும். அப்போ அடாப்ஸுக்கு போயிடக்கூடாது. எப்போ அடாப்ட் போகணும்? முடியல, எல்லாம் முடிஞ்சது, வயது 20 வருடம் ஆயுது கல்யாணம் ஆகி, எங்களுக்கு 16 வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னா ஒரு இதுக்கு போகலாம். ஆனால் தான் பெற்ற பிள்ளையே ஸ்தானமே அவர்களுக்கு மைனஸாக இருக்கும்போது அந்த ஸ்தானமும் நிலைக்குமா? எத்தனை பேரை அடாப் எடுத்து அவர்கள் அந்த குழந்தைகள் உயர் அடைந்ததையும் பார்த்திருக்கிறேன். அதே போன்று புத்தக ரீதியாக தாழ்வடைந்ததையும் பார்த்திருக்கிறேன். அப்போ நிலையை பொறுத்து தான். அப்போ நிகழ்ச்சியினுடைய நாம் இறுதி பகுதியில் இருக்கோம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.